திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் அருகே தைப்பொங்கல் திருநாளை கிராம பொதுமக்கள் நடனமாடி உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். பொங்கல் பண்டிகை தமிழர்களின் முக்கியமான சிறப்புமிக்க பண்டிகைகளில் ஒன்றாகும். தமிழர்களின் பாரம்பரியம், கலாச்சாரம் ஆகியவற்றை பிரதிபலிக்கும் பண்டிகைக்காக தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இது விவசாயம், தமிழர்களின் கலாச்சாரம், இயற்கை ஆகியவற்றை ஒன்றிணைத்து கொண்டாடப்படும் விழாவாகும். வருடத்தில் நல்ல விளைச்சலுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தைப்பொங்கல் திருநாளை கொண்டாடப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாக திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட பூதூர் கிராமத்தில் பொதுமக்கள் சார்பில் தைப்பொங்கல் திருநாளை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டனர். மண் பானையில் பொங்கல் வைத்து அதில் வெல்லம், சர்க்கரை, பச்சரிசி போன்றவைகளை சேர்த்து பொங்கல் வைத்தனர். பானையில் பொங்கல் பொங்கி வர பொங்கலோ பொங்கல் என்று ஊர் பொதுமக்கள் குலவி சத்தமிட்டு வாழை இலை படையல் இட்டு அதில் பொங்கல், நெல், கதிர், மண்வெட்டி, அருவா போன்றவைகளை வைத்து பெரியோர் சிறியோர் என ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி சூரிய பகவானை வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து உற்சாகமாக நடனமாடி தைப்பொங்கல் திருநாளை குடும்பத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். தமிழ் நேஷனல் செய்திக்காக திருவள்ளூரிலிருந்து எம். ராஜேஷ் பாபு.